மூதூர் சம்பூர் கடற்கரை ஓரமாக மிதிவெடி அகழ்வு பணியின் போது மனித மண்டை ஓடும் எலும்பு எச்சங்களும் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து அந்த பணியை எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி வரை இடைநிறுத்துமாறும் இந்த பகுதியை எதிர்வரும் புதன்கிழமை அகழ்வதற்கும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சம்பூர் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சம்பூர் சிறுவர் பூங்காவை அண்மித்துள்ள கடற்கரையோர பகுதியில் கடந்த ஒரு வார காலமாக மக் எனப்படும் மிதிவெடி அகற்றும் நிறுவனம் தங்களுக்குரிய தளபாடம் மற்றும் பொருட்களுடன் முகாமிட்டு வெள்ளிக்கிழமை முதல் மிதிவெடி அகற்றும் பணியை ஆரம்பித்திருந்தது. இந்நிலையில் இந்த பகுதியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை அகழ்வு பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது சிதைவடைந்த மனித மண்டை ஓடும் எலும்பு எச்சங்களும் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து குறித்த பணி இடைநிறுத்தப்பட்டு நீதிமன்ற உத்தரவுக்காக காத்திருந்தனர். இந்நிலையில் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த மூதூர் நீதிமன்ற பதில் நீதிபதி எம் எம் நஸ்லீம் அந்த இடத்தை பார்வையிட்டதோடு மிதிவெடி அகற்றும் பணியை எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி புதன்கிழமை வரை தற்காலிகமாக இடைநிறுத்தி வைக்குமாறு உத்தரவிட்டார். அத்துடன் அந்த பகுதியை நீதிபதியின் முன்னிலையில் அரச பகுப்பாய்வு திணைக்களம், சட்ட வைத்திய அதிகாரி, தொல்பொருள் திணைக்களம், புவிச்சரிதவியல் அளவை மற்றும் சுரங்கங்கள் பணியகம் ஆகிய திணைக்களங்களின் பிரசன்னத்துடன் எதிர்வரும் புதன்கிழமை அகழ்வதற்கும் உத்தரவிட்டுள்ளதுடன் போலீசாரை அந்த பகுதியில் பாதுகாப்பு கடமைகளுக்காக ஈடுபடுத்துமாறும் போலீசாருக்கு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இந்த அகழ்வு பணியின் போது சிதைவடைந்த மனித தலைப்பகுதி, அதாவது மண்டையோடு மற்றும் கால்களின் எலும்பு பகுதிகளே கண்டெடுக்கப்பட்டுள்ளன. குறித்த பகுதியில் இருந்து சுமார் நாற்பது மீட்டர் தூரத்தில் சம்பூர் படுகொலையின் நினைவாக அமைக்கப்பட்ட தூபி இருக்கின்றது. அத்துடன் சம்பூர் பகுதியை இராணுவத்தினர் கைப்பற்றும் வரை இந்த பகுதியை அண்மித்த பகுதியில் விடுதலை புலிகளின் பயிற்சி முகாம் இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது.